தம்பிக்கு பணக்கொழுப்பு ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு Seeman அவர்கள் தவெக கட்சியுடைய தலைவராகிய விஜய் அவர்களை பத்தியும், எங்களுக்கு பணக்கொழுப்பா, அப்போ உனக்கு கூட தான் திரள் நிதி கொழுப்பு இருக்கு, அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி இவங்க அவங்களையும் மாறி மாறி இப்போ ஆன்லைன் வேர்ல்டு வார், அதாவது வந்துட்டு வேர்ல்டு வார் கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்போ வேர்ல்டு வார் நடந்துட்டு இருக்குது. இந்த சொற்போரில் வெல்பவர்கள் யாரு அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியல. ஆனால் கடைசியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெல்வதற்கு இந்த சொற்போர் வந்து உதவுமா அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். Color Kannadi Voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐகானை பிரஸ் பண்ணாதவங்க பிரஸ் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். நாத்தக மற்றும் தவெக இரு கட்சிகள் இப்போ வந்துட்டு மோதல்ல இருக்கிறாங்க. இதுல இரண்டு கட்சிகளுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு வேறுபாடு என்ன அப்படின்னா, முக்கிய வேறுபாடு என்ன அப்படின்னா, அதுதான் வந்து Seeman அவர்களை தாவேக்கவை வெறுக்க வச்சுது. தம்பி தம்பி தம்பியுடைய கட்சி அப்படின்னு சொன்ன அந்த Seeman அவர்களை வெறுக்க வச்ச அந்த ஒரு மாற்றம் என்ன அப்படின்னா, நாங்க தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் ஒன்னா இரு கண்களா பார்க்கிறோம் அப்படின்னு விஜய் அவர்கள் எடுக்கிறதுக்கு இந்த ஒரு நிலைப்பாடு வந்து ஒரு மிகப்பெரிய முரணை கிரியேட் பண்ணி அதன் மூலமாக தான் வந்து Seeman அவர்களுக்கு தவெக கட்சி மீதான ஒரு அன்பு பாசம் எல்லாம் போயிடுச்சு. இன்னைக்கு Seeman அவர்களை பொறுத்த வரைக்கும் தவெக அப்படிங்கிறது வந்து ஒரு தேவையில்லாத கட்சி, ஒரு அவசியமற்ற கட்சி, மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு முயற்சிங்கிற வார்த்தையை கூட அவங்களால பயன்படுத்துறதுக்கு அருகதை இல்லாத ஒரு கட்சி இப்படிங்கிற மாதிரி எல்லா விதத்திலையும் அந்த கட்சியை சாடுவதற்கான எல்லா காரணங்களையும் கொண்டுள்ளார். இன்னைக்கு வந்துட்டு நாம் தமிழர் கட்சி, திமுக, பாஜக அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து போட்டு அடி அடி நடிக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, என்ன ஏதோ ஒய் செக்யூரிட்டின்னு கேட்டிருந்தீங்களாமே, அதாவது மாசம் கவர்மெண்டோட காசுல பத்து லட்ச ரூபா செலவு பண்ணி பன்னிரெண்டு பேரை வேலைக்கு போடணும், அவங்க ஒய் செக்யூரிட்டின்னு வருவாங்க. அது எதுக்கு? நீங்க எங்கேயாவது கூட்டத்தில் போகும்போது முட்டையை எடுத்து அடிச்சிருவாங்கன்ற பயத்துக்கு, முட்டைக்கு பயந்த கூமுட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் போட்டு அதை வேற ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எந்த கட்சி பார்த்த வேலைன்னு தெரியல, எவன் ஐடி விங்க பண்ண வேலைன்னு தெரியல. இதனால இப்போ எல்லா பக்கத்துலேருந்து அடி விஜய்க்கு வருவதற்கான காரணம் இது மட்டும் கிடையாது, இன்னொரு ஒரு சம்பவத்தையும் பண்ணியிருக்காப்ல. பிரசாந்த் கிஷோர் அவர்களை வந்துட்டு விஜய் அவர்கள் மீட் பண்றாரு. இந்த மீட்டிங்க்கு அப்புறமா அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு Seeman அவர்கள்ட்ட பத்திரிகையாளர்கள் கேட்டப்போ இவர் சொல்றாரு, ஏங்க என்னங்க பிரசாந்த் கிஷோரை கூப்பிடுறாரா, அதுக்கு பேர் என்ன? சில பேருக்கு பணக்கொழுப்பு இருக்கும், சில பேருக்கு வாய் கொழுப்பு இருக்கும், சில பேருக்கு இந்த கொழுப்பு இருக்கும், அந்த கொழுப்பு இருக்கும், இவருக்கு பணக்கொழுப்பு அப்படின்னு முடிச்சு விட்டாப்ல. ஸோ இப்போ இதை வந்து தவெக கட்சியுடைய தொண்டர்கள், ஆன்லைனில் இருக்கக்கூடிய அவங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் அனைவருமே வந்து வன்மையாக கண்டிக்கிறாங்க. அதை வந்து கண்டினியூஸாக இவங்க வந்து ரீட்வீட் பண்ணி அதுக்கு ரிப்ளை இவங்களுடைய ட்வீட்டுகளை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், எங்களுக்கு பணக்கொழுப்பு நீ சொல்றியே, உனக்கு வந்து திரள் நிதி கொழுப்பு இருக்குது, நீ பணத்தை எப்படி அள்ளுற? சரி, எங்கள் தலைவர் வந்து பணத்தை கையில் வச்சிருக்காரு, கட்சியை நடத்துறதுக்கு முன்னாடி நம்ம இவ்வளவு கோடிகள் பணத்தோட சம்பளத்தை வந்து ஒதுக்கிட்டு தள்ளி விட்டுட்டு வரோம், அப்போ நம்மக்கிட்ட எவ்வளவு சேவிங்ஸ் இருக்குது அப்படின்னு என் தலைவர் அப்படி யோசிக்கிறாரு. ஆனால் நீ திரள் நிதி கலப்புற, அதாவது ஒவ்வொரு இடத்துலையும் ஏய் பணத்தை திரட்டு பணத்தை திரட்டு, ஏய் நிதியை திரட்டுங்கடா நிதியை திரட்டுங்க அப்படின்னு சொல்றியே, உனக்கு அருகதை இருக்கா எங்கள் கட்சியுடைய தலைவரை பற்றி, எங்கள் கட்சியை பற்றி, எங்கள் கொள்கைகளை பற்றியும் எங்களுடைய கட்சி மேம்பாட்டு பணிகளை பற்றி பேசுவதற்கு உனக்கெல்லாம் என்ன அருகதை இருக்கு அப்படின்னு தாவேக்கவுடைய கட்சியினர் வந்து இப்போ அவங்கள கேள்வி கேட்குறாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய நிலைப்பாடு இதில் என்ன அப்படின்னா, எங்களை பற்றி இவ்வளவு பேசுகிறாயே, நான் உங்ககிட்ட ஒன்னே ஒன்று தான் கேட்குறேன். நீ வந்து ஒரு பப்ளிக் மீட் நடத்திருக்கியே, அந்த ஒரு பப்ளிக் மீட்டை தாண்டி பிரஸ் மீட்டை என்னைக்கு நடத்திருக்க? செய்தியாளர்கள் சந்திப்பு நீ என்னைக்கு நடத்திருக்க? உன்னால் நடத்த முடியுமா? நீ இன்னொரு திமுக, உனக்கு வந்து செய்தியாளர்களை பார்த்து பேசுறதுக்கு தைரியம் கிடையாது, தெம்பு கிடையாது, கேள்வி கேட்டுருவாங்க ஐயோ அப்படின்னு பயம் இருக்கு உனக்கு. அதனால நீ எங்களுடைய தலைவர் பற்றி அந்த கட்சியை பற்றியோ பேசாத. இந்தந்த விஷயங்கள்ல உன்னோட நிலைப்பாடு என்ன? எதையாவது பண்ணியிருக்கியா? சும்மா ரெண்டு விஷயத்தை எடுத்துட்டு பரந்தூரில் போய் நின்றுட்டு சீனை காட்டுறதும், அப்புறம் இந்த பக்கம் போய் நின்றுட்டு ஒரு பேனரை வைக்கிறதும், உன் கட்சி தலைவர்கள்லாம் தலைவரே தளபதியே வாழ்க தவிர்த்து நீ என்ன பண்ணியிருக்கீங்க இது வரைக்கும்? கட்சியை வந்து களத்தில் இறங்கி செயல்பட வச்சிருக்கியா நீ முதல்ல? அதுக்கு பதிலை பேசிட்டு அப்புறம் பேசுனாங்களா பத்து வருஷத்துக்கு மேலே அரசியல் களத்தில் இறங்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இவங்களும் இப்படியே போய்க்கு இருக்கு இந்த சண்டை. இது எந்த அளவுக்கு ஒரு முடிவுக்கு வரும்? இதை பார்க்கும்போது வெளியிருந்து சின்ன கட்சிகள் இருவரும் சண்டை போடுறாங்க அப்படின்னு இந்த பெரிய கட்சிகள் மூத்த கட்சிகள் நினைக்கும். ஆனால் இதில் தவெகவுடைய முன்னாள் நிலைப்பாடு என்னவாக இருந்துச்சு அப்படின்னா, இந்த மாதிரி சின்ன கட்சிகளோட போட்டி போடுறது நம்மளுடைய வேலை கிடையாது. நம்மளுடைய எதிரிகள் பெரியவங்க மேலே இருக்கிறாங்க, அவங்கள நோக்கி போங்க, இந்த குறுக்க வரவங்கெல்லாம் காமெடி பண்ணாமல் ஓரமாக போங்கடான்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டு போயிட்டே இருங்கன்னு சொல்லி அவங்களோட நிலைப்பாடு இருந்துச்சு நாத்தக்காவை பொறுத்த வரைக்கும். இன்னைக்கு நாத்தக்க கட்சியுடைய எல்லாத்துக்கும் இவங்க வந்து பதில் பேச ஆரம்பிக்கிற நிலைமை வந்துருச்சு. ஏன்னா இதுக்கெல்லாம் நாங்கள் எப்படி பதில் பேசாமல் சும்மா இருக்க முடியும்? எங்கள் தலைவரை பார்த்து பணக்கொழுப்பும்பாங்க, நாங்கள் சும்மா இருக்கணுமா அப்படின்னு இப்போ பதில் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த பதில் பேச ஆரம்பிச்சதுங்கிறது இந்த இரு கட்சிகளுக்கும் நடுவில் போட்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை, ஒரு வியூகத்தை இனிமேல் அரசியலில் கொண்டு வருமா? இல்லை என்றால் தவெக கட்சி நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து ஒரு போட்டியாளராகவே பார்க்கல அப்படின்ற அந்த நிலைப்பாடுக்கு மீண்டும் செல்வார்களா? காத்திருந்து பார்ப்போம்.